ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுனா இங்கே யாருக்கு தான் பிடிக்காது? அப்படிப்பட்ட ஃபுட்டை மண்பானையில் சமைச்சா அதுக்கு மதிப்பே இன்னும் அதிகம்தான். அப்படி மதிப்பை கூட்டி கொடுக்குற இந்த மண்பானையை எத்தனை பேர் கரெக்டாக க்ளீன் பண்ணுறோன்னு தெரியுமா? முக்கால்வாசி பேர் கரெக்டாக க்ளீன் பண்ணுறதே இல்லை. வீட்டில் இருக்கிற நார்மல் லிக்விட் வச்சு மண்பானத்தை கழுவுனீங்கன்னா கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்காது. ஏன்னா மண்பானைக்குன்னு ஒரு குணம் இருக்குது. நம்ம ஊற்றுற ஆயில் மசாலா ஃபுல்லாக அதை அதுக்குள்ளே அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அடுத்து அந்த பானை சூடாகும் போது அது உள்ளே இருக்க ஆயில் ஃபுல்லாக வெளியே வரும். அது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி செக்கு வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்களா, உள்ளே இருக்க ஆயில் ஃபுல்லாக வெளியே வருது. ஸோ இதனால அடுத்த சமையலோட டேஸ்ட் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மண் பாத்திரத்தை சும்மா சூடு பண்ணி அது சூடாகி விடுற ஆயில் வரும்போதே பச்சரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி அந்த சூட்டில் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உள்ளே வர்ற ஆயிலை ஃபுல்லாகவே அந்த பச்சரிசி மாவை அப்சர்வ் பண்ணிடும். ஒரு மாதிரி கோல்டன் கலரில் மாறும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி இறக்கிட்டு மண்பானை நல்லா ஆறுனதுக்கப்புறமா வெறும் தண்ணியில் ஒரு டைம் நல்லா கழுவிட்டு அடுத்து நார்மல் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மண்பானை சூப்பராக க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மண்பானை எப்பயுமே புதுசு மாதிரியே இருக்கும். நீங்களும் வீட்டில் மண்பானை யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.